இப்போ ரெண்டு கேள்வியுமே தேம்பாவணி தான். கிறிஸ்துவின் வருகையை அறிவித்த முன்னோடி யார்? அருளப்பன். அருளப்பனோட இன்னொரு பெயர் சூசை மாமுனிவர். அவருடைய இயற்பெயர் திருமுழுக்கு யோவான். அடுத்த ஆப்ஷன் பாருங்கள், சந்தா சாஹிப் அப்படின்னு இருக்குல்ல, அதாவது வீரமாமுனிவர் 2 மாதங்களில் உருது மொழி பேசி ஆச்சரியப்பட வச்சிருக்காரு சந்தா சாஹிப்பை. இவர் திருச்சி ஆண்ட மன்னர். இவர் ஈஸ்மத் சன்னியாசி என்னும் பட்டத்தை வீரமாமுனிவருக்கு கொடுத்துருக்காரு. அப்போ இந்த ஈஸ்மத் சன்னியாசின்றதுக்கு என்ன பொருள்? தூய துறவி. அப்போ இந்த இஸ்மத் சன்னியாசின்றது எந்த மொழி சொல்? பாரசீக சொல். அடுத்த கேள்வி தான், தேம்பாவணியின் பாட்டுடை தலைவர் யார்? வளவன். வளன் என அழைக்கப்படும் சூசை மாமுனிவர். ரொம்ப முக்கியமான கேள்வி. வீரமாமுனிவரோட இயற்பெயர் ஜோசப் பெஸ்கி. வீரமாமுனிவர் எழுதிய முதல் அகராதி அல்லது தமிழில் வெளிவந்த முதல் அகராதி. அகராதினாலே சதுர அகராதி தான், 1736. அடுத்து தமிழில் வெளிவந்த முதல் ஏல நூல் பரமார்ந்த குருகதை, ஏலான நூல், அதுவும் இவரோட தான். தொன்னூல் விளக்கம் வீரமாமுனிவரோடது. ரொம்ப ஒரு முக்கியமான கேள்விகள் எல்லாமே. முத்தொள்ளாயிரம் காட்டும் போர்க்கள சிறப்புடைய நாடு எது? சோழ நாடு. அதாவது மொத்தம் 900 பாட்டு வெண்பாவால் ஆனது. அதில் போர்க்கள சிறப்புன்னு கேட்டிருக்காங்க, அது சோழ நாடு. அடுத்து இதில் ரொம்ப முக்கியமான ஒரே ஒரு பாயிண்ட்ஸ், உத்தரகாண்டம் என்னும் நூலை எழுதியவர் யார்? ஒட்டக்கூத்தர். அடுத்து இந்த ஒட்டக்கூத்தர், புகழேந்தி புலவர், கம்பர் இவங்க எல்லாமே 12ஆம் நூற்றாண்டை சேர்ந்தவங்க. கம்பர் எழுதிய நூல்கள் ஏரெழுபது, சிறை எழுபது, சரஸ்வதி அந்தாதி, சடகோபரந்தாதி, திருக்கை வழக்கம். கம்பரை ஆதரித்த வள்ளல் யார்? சடையப்ப வள்ளல். 1000 பாடல்களுக்கு ஒரு பொன் தேங்காயை பரிசாக பெற்றவர். 1000 பாடல்களுக்கு ஒரு பொன் தேங்காயை பரிசாக பெற்றவர். ரொம்ப முக்கியமான கேள்வி. தேரவழுந்தூர் அல்லது திருவழுத்தூர் அப்படின்னு ஒரு ஊரை சேர்ந்தவர், சோழ நாட்டில் இருக்குது. கம்பன் வீட்டு கட்டித்தறியும் கவிபாடும் என கல்வியால் பெருமை பெற்றவர் கம்பர். வில்லிபுத்தூரார் வில்லி பாரதம் எனும் நூலை எழுதியவர். ரொம்ப ஒரு முக்கியமான கேள்வி. வான்பதி ஆட்கொண்டான் தமிழில் கொஞ்சம் வார்த்தையை மாற்றிருப்பாங்க. வரபதி ஆட்கொண்டான் என்ற மன்னரால் ஆதரிக்கப்பட்டவர் வில்லிபுத்தூரார். வில்லி பாரதம் எனும் நூலை எழுதியிருப்பார். பாட்டுடை தலைவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா கர்ணன். 17வது நாள் நடைபெற்ற போரில் அவருடைய இறப்பை பற்றி வில்லி பாரதம் குறிப்பிடும். 10 பருவம் இருக்கும். ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு பாடல். நளவெண்பா 431 பாடல்களுடையது நளவெண்பா. நளனோட சுயவரத்தை பற்றி குறிப்பிடும் நூல் தான் நளவெண்பா. யார் எழுதுனது அப்படின்னு பார்த்தீங்கன்னா புகழேந்தி புலவர். ரொம்ப ஒரு முக்கியமான கேள்வி.